ஜெர்மனியின் நடைபயிற்சி செய்யும் போது மற்றும் இரவு நேரங்களில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது பெண்கள் பாதுகாப்பில்லாமல் உணர்வதாக புதிய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. இதற்கமைய 59% பெண்கள் இரவில் நடைபயிற்சி செய்யும் போது பாதுகாப்பின்மையை உணர்கின்றனர். அத்துடன் 48% பெண்கள் இரவு நேரங்களில் பேருந்துகள் மற்றும் புகையிரதங்களில் பயணிக்கும் போது பாதுகாப்பின்மையை உணர்கின்றனர். இந்த சூழ்நிலைகளில் தங்கள் பாதுகாப்பாக உணர்ந்ததாக ஒரு சிறிய எண்ணிக்கையிலானவர்கள் மட்டுமே தெரிவித்தனர். இந்த பயத்தின் காரணமாக சில பெண்கள் தங்களது பயண பழக்கங்களை மாற்றிக்கொண்டுள்ளனர். இதன்படி சுமார் 15% பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதை தவிர்க்கின்றனர். பாதுகாப்பாக உணர பெண்கள் வெவ்வேறு பாதுகாப்பு பழக்கங்களை கடைபிடிக்கின்றனர். பலர் தங்களது தொலைபேசிகளை எப்போதும் தயாராக வைத்திருக்கின்றனர். அத்துடன் நன்கு வெளிச்சமான வழிகளை தேர்வு செய்கின்றனர். அவர்கள் கையில் சிறிய கரும்பு அல்லது மிளகு ஸ்ப்ரேயை எடுத்து செல்கின்றனர். சிலர் தெரிந்த ஒருவருடன் பயணம் செய்கின்றனர். சிலர் சப்வே ஷர்ட் ட்ரெண்ட் எனப்படும் வித்தியாசமான உடைகளை பாதுகாப்புக்காக உணர்கின்றனர். இதேவேளை 41% பெண்கள் வீட்டிற்கு செல்ல பாதுகாப்பான வழி இல்லாததால் சில நிகழ்வுகளை தவறவிட்டதாக கணக்கெடுப்பு கண்டறியப்பட்டுள்ளது.